RSS அமைப்பு அச்சுறுத்தி விட்டார் என்றுதானே அர்த்தம். இதற்கு மேல் வெற்றி என்ன தேவை இருக்கிறது? இது முதல் வெற்றி. யாரடிச்சாலும் எதை செய்ய முடியாதோ அந்த காரியத்தை இந்த ஊர் பெயர் கடந்த 16 தினங்களில் அந்த மக்களுக்கு ஹிந்து உணர்வினை தூண்டி விட்டிருக்கிறது என்றால் இது எங்களுக்கு கிடைத்த இரண்டாவது வெற்றி. ரேஷன் கார்டையும், அதாவது உணவு வழங்கல் அட்டையையும், ஓட்டுரிமை அட்டையையும் மாவட்ட ஆட்சி பெண்களும் ஆண்களும் பள்ளி மாணவர்களும் அந்த ஊரிலிருந்து கிளம்பும் போது டிரைவர், அதாவது ஒரு நாளைக்கு ஒரு வேன் ஓட்டினா ஒரு டிரைவருக்கு 500ல இருந்து 600 கிடைக்கும். சாதாரண வாகன ஓட்டிகளை நீ வாகனத்தை எடுத்துட்டு போனா அவன் வாகனத்து மேல கேஸை போட்டு உள்ள அடைச்சிருவேன்னு சொல்லி அவ்வளவு பேரை தடுக்க ஒரு யானை குட்டியில நீங்க பாத்தீங்கன்னா ஒரு முளையை அடிச்சு ஒரு கயிறை வச்சு கட்டியிருப்பாங்க. யானை குட்டி காலை வச்சு இழுத்து பார்க்கும், நகர முடியாது. நம்மளே அந்த யானைக்கு தெரியாது, இழுத்து பார்க்கும் முடியாது, போடுறதை சாப்பிட்டுட்டு அப்படியே உட்கார்ந்துரும். இப்படிதான் கிட்டத்தட்ட 35 வருடங்கள் உடனடியாக அமல்படுத்து சிதம்பராபுரம் பெயரினை உடனடியாக அமல்படுத்து அமல்படுத்து சிதம்பராபுரம் பெயரினை, சிதம்பராபுரம் பெயரினை உடனடியாக.
ராதாபுரம் தாலுகா சிதம்பரபுரம் கிராம மக்கள் தங்களுடைய பெயர் சிதம்பரபுரம் வைக்க வேண்டும் என்று, அதாவது ரெவன்யூ ரெக்கார்டில் ஏ ரிஜிஸ்டரில் இருக்கும்படி வைக்க வேண்டும் என்று கூறி ராதாபுரம் தாலுகா அலுவலகம் ஒன்று உண்ணாவிரதம் இன்று 19வது நாள் ஆகிறது. பல தடவை போராட்டங்கள் நடத்தும் மாவட்ட நிர்வாகம் இன்று வரை சீர்சாய்க்கவில்லை. ஏ ரிஜிஸ்டரில் உள்ள அந்த சிதம்பராபுரம் என்ற பெயர் தான் நாங்கள் வைக்க சொல்கிறோம். புதிதாக ஒரு பெயரை வைக்க சொல்லவில்லை. புதிதாக உயர்ந்த பெயர் அந்த பஞ்சாயத்து போர்டு முதல் தலைவர் வைத்த யாக்கோப்புபுரம் தான் புதிய பெயர். ஆகவே ஏ ரிஜிஸ்டரில் உள்ள பெயரை வைக்க வேண்டும் என்று உணர்வு பூர்வமாக ராதாபுரத்தில் உள்ள மக்கள், அதாவது அந்த மக்கள் தொடர்ந்து ராதாபுரத்தில் உண்ணாவிரதம் இருக்கின்றார்கள். அந்த உண்ணாவிரதம் இருக்கும் மக்களிடம் இன்று வரை மாவட்ட நிர்வாகம் முறைப்படியான பேச்சுவார்த்தை நடத்தவில்லை. அங்கிருந்து சேர்மாதேவிக்கு அழைக்கின்றார்கள், நெல்லைக்கு அழைக்கின்றார்கள். ஆகவே இனிமேல் எந்த விதமான போராட்டமோ பேச்சுவார்த்தை, போராட்டத்துக்கு பேச்சுவார்த்தை அழைத்தால் ராதாபுரம் தாலுகா அலுவலகத்திற்கு பேச்சுவார்த்தை அழைக்கும்படி பணிந்து கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ந்து உண்ணாவிரதம் நடக்கும். காந்திய வழியில் நடக்கிறது. காந்திய வழியில் நடந்து கொண்டு இருந்தால் வெற்றி பெறுவதற்கு காலதாமதமாகும் என்றுதான் கூறுவார்கள். ஆனால் உண்மையிலே என்ன நிலவரம் என்று எங்களுக்கு தெரியவில்லை. மாவட்ட ஆட்சித்தலைவர் முறைப்படி அந்த பெயரிடுவதற்கு உத்தரவிடப்பட்டு கேட்டுக்கொள்கிறோம். அட்டையை ராதாபுரம் உண்ணாவிரதம் இருந்த மக்கள் அத்தனை பேர் குடும்ப அட்டையை வழங்க வந்தார்கள். அந்த குடும்ப அட்டை மறுத்துவிட்டது மாவட்ட நிர்வாகம். ஆகவே வரும் சுதந்திரம் அதாவது சென்னை கோட்டையிலே நம்ம தமிழக முதலமைச்சர் அவர்கள் சுதந்திர கொடி ஏற்றுவார்கள். அதே போல் டெல்லியிலே பாரத பிரதமர் அவர்கள் கொடியேற்றுவார்கள். ஆனால் சிதம்பரபுரம் மக்களுக்கு இன்று வரை எந்த விதமான உரிமையும் இல்லை. ஆகவே தங்களுடைய உணர்ச்சி வெளிப்படுவதற்காக சிதம்பரபுரத்தில் உள்ள மக்கள் அத்தனை பேரும் தங்களுடைய வீட்டில் கருப்பு கொடியேற்றி தன்னுடைய அரசுக்கு தன்னுடைய கோரிக்கைப்படுத்துவார்கள்.